சேலத்தில் அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டம் பிரியாணி சாப்பிட முண்டியடித்த பாமக நிர்வாகிகளால் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்போது அங்கு கள நிலவரம் என்ன?
வணக்கம் சரவணன். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணிக்கு இடையே மோதல் போக்கு நிலவி வருவதன் காரணமாக அக்கட்சி தொண்டர்கள் யார் தலைமையின் பின்னால் செல்வது என்று தெரியாமல் திணறி வருகின்றனர். இதற்கிடையே சட்டமன்ற பொது தேர்தலும் நெருங்கி வருவதால் கட்சியினர் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பத்தை நீக்கவும் இதர கட்சிகள் முன்பு பாமக வலிமையோடு தான் இருக்கிறது என்பதை காட்டும் வகையிலும் அன்புமணி ராமதாஸ் மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் செய்து மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடத்தி வருகிறார். அந்த வகையில் சேலம் இரும்பாலை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தற்போது நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகை தந்த அன்புமணி ராமதாசுக்கு ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகள் ட்ரோன் மூலம் பழங்களாலான மாலை அணிவித்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் மேடையில் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றன் பின் ஒருவராக தங்களுடைய உரையை முடித்தனர். அதன் பிறகு அன்புமணி ராமதாஸ் தனது உரையை பேச தொடங்கினார். ஆனால் அவர் பேச துவங்கிய சில நிமிடங்களிலேயே அரங்கம் முழுவதும் நிறைந்து காணப்பட்ட தொண்டர்கள் அரங்கை விட்டு கூட்டம் கூட்டமாக வெளியேறி அருகே அமைக்கப்பட்டிருந்த உணவு பந்தலுக்கு படையெடுத்தனர். இன்றைய தினம் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த அனைவருக்கும் chicken biryani, chicken 65, chicken gravy, முட்டை மசால் அடங்கிய அசைவ விருந்தும் அதே போல சாம்பார், ரசம், தயிர் என சைவ உணவுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சைவ உணவை விட பிரியாணி பிரியர்கள் அதிகம் இங்கு வந்திருந்ததன் காரணமாக பிரியாணியை வாங்குவதற்காக பாமக தொண்டர்கள் ஒருவருக்கொருவர் முந்தி அடித்துக் கொண்டு அவர்கள் தங்களுக்கான உணவை வாங்கி சென்ற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் சேலம் மாவட்டத்தில் இந்த ஒருங்கிணைந்த பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அரங்கில் அன்புமணி ராமதாஸ் தனது உரையை துவங்கிய சில நிமிடத்திலேயே தொண்டர்கள் தனது உரையை கேட்காமல் அருகே இருந்த உணவு பந்தலுக்கு படையெடுத்து சென்றதன் காரணமாக கூட்ட அரங்கில் தொண்டர்கள் இன்றி சலசலப்பு மட்டுமே நிறைந்து காணப்பட்டு வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுதன்.